ஹலோ ஆல், நமஸ்காரம். நேற்றுக்கு சொல்லியிருந்த மாதிரியே இன்னையோட ஸ்டோரி டைமில் நம்ம பேச போகிற டாபிக், எக்ஸாம் டைமில் குழந்தைகள் என்ன மாதிரியான உணவு சாப்பிடலாம் அப்படிங்கிறத பற்றி தான். நான் ஏதாவது நியூட்ரிஷியனா இல்லை டாக்டரா? ரெண்டும் இல்லை. அப்புறம் எனக்கு எப்படி தெரியும் என்ன மாதிரி சாப்பிட்லான்னு அப்படின்னா, இத்தனை வருஷமாக என்னோடய சர்வீஸில் என் பள்ளிக்கூடத்தில் படித்த குழந்தைகள்லாம் என்ன சாப்பிட்டா அவளுக்கு ஒத்துப்போச்சு, என்ன சாப்பிட்டா ஒத்து போல, பை அண்ட் லார்ஜ் என்ன மாதிரியான உணவு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆனால் எனக்கு இருக்கு இல்லையா, அதுதான் நான் இங்கே ஷேர் பண்ணிக்கிறேன். உணவில் இது சாப்பிடு இது சாப்பிடாதுன்னு நான் சொல்ல போகிறதில்ல. நீங்கள் சாப்பிட்ற உணவில் இது இருக்கா இது இல்லையான்னு பாருங்கன்னு தான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை கம்ப்ளீட்டாக பாருங்க, உங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படும். நீங்கள் வெஜிடேரியனாக இருக்கலாம், நான் வெஜிடேரியனாக இருக்கலாம், எகிடேரியனாக இருக்கலாம், இல்லை இப்போ வெஜிடேரியன்லேயே மஷ்ரூம் சாப்பிட்ற வெஜிடேரியன்ஸ் இருக்கா அவாலாக இருக்கலாம், வீகனாக இருக்கலாம், நீங்கள் எதுவாக வேணால் இருக்கலாம். ஆனால் நம்ம எல்லாருக்குமே முக்கியமான ஒரு சில விஷயங்கள் ரொம்ப ரொம்ப பார்த்துக்க வேண்டியிருக்கு. எஸ்பெஷலி குழந்தைகளுக்கு கண்டிப்பாக பார்த்துக்க வேண்டியிருக்கு. அதில் ஒன்று என்னென்னா, நம்ம லைஃப்பில் நம்ம எப்போவுமே கான்ஸ்டிபேஷனால் சஃபர் ஆகக்கூடாது. கான்ஸ்டிபேஷனால் சஃபர் ஆனால் தாட் ப்ராசஸ் அடி வாங்குங்கிறா, கிளாரிட்டி இன் தாட்ஸ் பெருசாக இருக்க போகிறது இல்லைங்கிறா. எப்போ பார்த்தாலும் கான்ஸ்டிபேஷனோட சஃபர் ஆகிறவா யாரான்னு உடனே என்ன, எனக்கு எவ்வளவோ வருஷமாக கான்ஸ்டிபேஷன் இருக்குது, எனக்கு கிளாரிட்டி ஆஃப் தாட்ஸ் உங்களெல்லாம் விட ஜாஸ்தி இருக்கேன்னு மெசேஜ் போடாதீங்கோ, கீழே வந்து கமெண்ட்லாம் போடாதீங்கோ. நான் என்ன சொல்ல வரேன்னா, கான்ஸ்டிபேஷன் இருக்கும்போது தாட்ஸ் அஃபெக்ட் ஆகும். அதே பர்சனுக்கு கான்ஸ்டிபேஷனே இல்லைன்னா அவ்வளோ அஃபெக்ட் ஆகிருக்கும் போதே அவ்வளோ நன்னா ஜொலிக்கிறவா, அஃபெக்டே ஆகலைன்னா இன்னும் எப்படி ஜொலிப்பா, அப்படி எடுத்துக்கோங்க. ஓகே, சரி, டாபிக் வருவோம். இந்த கான்ஸ்டிபேஷன் இல்லாத உணவாக தான் நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கும் பொழுது, நார்ச்சத்து இல்லாத வெறும் மாவு சத்து இருக்கிற உணவுகளை நம்ம தவிர்க்கிறது பெட்டர். உங்கள் குடும்பத்துக்குன்னு ஒரு உணவு பழக்க வழக்க முறைகள் இருக்குமா இல்லையா? நீங்கள் வெளியில் கூட்டின்னு போனால் சாப்பிட்றதுக்குன்னு ஒரு உணவு பழக்க வழக்க முறைகள் இருக்குமா? ஓகே, அதை தவிர புதுசாக ட்ரை பண்ணுறதுன்னு ஒன்று இருக்கும். இது புதுசாக இருக்குது, எனக்கு அதை ட்ரை பண்ணணும் போல இருக்குது அப்படின்னு. இந்த மூணுக்குள்ளே தான் நம்மளுடைய உணவு வட்டங்கிறது சுற்றிகிட்டே இருக்குது. இப்போ எங்கள் ஆற்றுலலாம் நீங்கள் எடுத்துட்டேன்னா ரொட்டீன் பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு பார்த்தேன்னா இட்லி இருக்கலாம், தோசை இருக்கலாம், பூரி ரொம்ப ரேர், யாரானு ரிலேட்டிவ்ஸ்மா அப்படி யாராவது வந்தால் தான்.
வேறு அந்த மாதிரி சப்பாத்தி இருக்கலாம். சப்பாத்தி மார்னிங்கில் சம்டைம்ஸ் குழந்தைகளுக்கு ரோல் கொடுக்கறதோட சரி, ப்ரெட்டில் பண்ணலாம், உப்புமா பண்ணலாம். உப்புமா வந்து ஃபார் அ சேஞ்ச் ஆற்றுல நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் உப்புமா. அரிசி உப்புமாவும் ரொம்ப பிடிக்கும், ரவா உப்புமாவும் ரொம்ப பிடிக்கும், சேமியா உப்புமாவும் ரொம்ப பிடிக்கும். உப்புமாவாக இருக்கலாம். அப்புறம் வந்து ப்ரெட்டில் நிறைய சாண்ட்விச்சஸ், டோஸ்ட் அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்கலாம். இப்போ இந்த மாதிரி தான் எங்கள் ஆற்றுல இருக்கும். இப்போ சில பேர் ஆற்றுல குழந்தைகள் வந்து இந்தியன் ஃபுட் சாப்பிட்றதையே ஆல்மோஸ்ட் நிறுத்தின்ட்டா. சைனீஸ் இல்லைன்னா தாய் ஃபுட் தான் அவள் ரொம்ப விரும்பி சாப்பிட்றா. சவுத் ஈஸ்ட் ஏஷியன் ஃபுட் தான் அவள் ரொம்ப சாப்பிட்றான். இல்லை நம்ம ஃபுட்டாக இருந்தாலுமே அதில் கொஞ்சம் ஷெஸ்வான் சாஸ் போட்டால் தான் அவளுக்கு இறங்குறது. நான் ஒரு ராத்தில் பார்த்தேன், இட்லி சாப்பிட வைக்கணும்னா அவள் வந்து டொமேட்டோ கெச்சப்பு டொமேட்டோ சாஸோ ஏதோ ஒன்று போட்டு அதோடு தான் சாப்பிட வச்சா. ஏன்னா நம்ம சைடில் மிளகா பொடி சட்னிலாம் வச்சா அதுக்கு சாப்பிட தெரியல. ஸோ அந்த மாதிரி நம்ம சின்ன வயசுலேருந்து ஒரு பழக்கத்துக்கு கொண்டு வந்திருப்போம். இப்போது எக்ஸாம் டைமில் விபரீதமாக எதுவும் ட்ரை பண்ணக்கூடாது. இப்போ மார்க்கெட்டில் ஒன்று வந்திருக்கு, அது ரொம்ப ஃபேமஸ். அது வெஜ்ஜாக இருக்கலாம், நான்வெஜ்ஜாக இருக்கலாம். எல்லாரும் சாப்பிட்றா, நம்மளும் போய் சாப்பிட்லாம். எக்ஸாம் முடிகிற வரைக்கும் வேண்டாம். ஏன்னா ஃபுட் பாய்சன் ஆகக்கூடாது. வெளியில் சாப்பிட்டதுனால நமக்கு ஃபுட் பாய்சன் ஆகக்கூடாது. ஒன்றா. ரெண்டாவது, கோல்டு காஃபு ஃபீவர் வராமல் பாடியை பாதுகாத்துக்க வேண்டிய பொறுப்பு நம்மள்கிட்ட தான் இருக்குது. அந்த குழந்தைக்கு ஜுரம் ஆயிடுத்துனாக்கா, ஜுரம் ஆயிடுத்துனா ஒரு நாள் படிக்காது, ரெண்டு நாள் படிக்காது, அவ்வளோதானேன்னா அது அப்படி கிடையாது. அதுக்கப்புறம் அது சைக்கலாஜிக்கலி அந்த இல்னஸ்லேருந்து வெளியில் வரத்துக்கு டைம் எடுத்துக்கும். அந்த படிக்கிற ஃப்ளோ அடி வாங்கும். ஆச்சா. மூணாவது, மார்னிங் எழுந்துட்டோன்னா ஃப்ரெஷ்ஷாக எழுந்துட்டு பாத்ரூம் போயிட்டு மோஷன்லாம் போயிட்டு வந்துட்டாக்கா அந்த குழந்தைக்கு படிக்கிறதுக்கான கெப்பாசிட்டி ஜாஸ்தி இருக்கும். இதுக்கும் அதுக்கும் என்னமான சம்மந்தம் இருக்கா? இந்த மீனாட்சி என்ன பேசின்னு இருக்கா, ஏதோ லேப்டாப்பை திறந்து வச்சுன்னு டெய்லி இப்படி ஒரு வீடியோ பண்ணிட்டு அப்படின்னு நினச்சிக்காதீங்க. நிறைய சம்மந்தம் இருக்குது. இது நான் ரொம்ப வருஷமாக சொல்லின்னு இருக்கேன். எனக்கு வந்து இதுக்கு முன்னாடி வேறு ஒரு ஊரில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே ஒரு டாக்டரே கேட்டார், மேம் மெடிக்கலி ப்ரூவ் ஆயிருக்கா மேம் நீங்கள் சொல்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு சர்க்காஸ்டிக்காக ஒரு லுக்கெல்லாம் கொடுத்தார். ஓகே, இப்போது மெடிக்கலி டாக்டர் பால்னு ஒருத்தர் நிறைய இதை பற்றி தான் பேசிகிட்டே இருக்கார். யூடியூப்ல கூட இருக்குது, நிறைய வீடியோஸ் இருக்குது, நீங்கள் பாருங்க வேணும்னாக்கா. Constipation is the first enemy. உங்களுடைய உணவில், குழந்தைகளினுடைய உணவில் நீங்கள் எது வேணால் கொடுங்க. தாய் ஃபுட்டு கொடுங்கோ, இந்தோனேஷியன் ஃபுட்டு கொடுங்கோ, இந்தியன் ஃபுட்டு கொடுங்கோ, சைனீஸ் ஃபுட்டு கொடுங்கோ, இல்லை ஆப்கான் அரப் ஃபுட்டு கொடுங்கோ, இல்லைனாக்கா நீங்கள் வெஸ்டர்ன் ஃபுட்டு கொடுங்கோ, என்னமான கொடுங்க. அது உங்கள் குடும்பத்தினுடைய உணவு பழக்க வழக்க முறையை பொறுத்து இருக்குது. அதில் இது கொடுங்கோ அது கொடுக்காதீங்கோன்னெலாம் நான் சொல்லவே மாட்டேன். ஆனால் உங்கள் உணவில் ரெண்டு விஷயம் கண்டிப்பாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. குழந்தைக்கு கொடுக்குற உணவில் கண்டிப்பாக இருக்கணும். ப்ரீபயாட்டிக் இருக்கணும், ப்ரோபயாட்டிக் இருக்கணும். இது ரெண்டும் கண்டிப்பாக இருக்கணும். இதுக்கு தமிழ் வார்த்தை என்னன்னு தெரியல, யாருக்கான்னு தெரிஞ்சால் எனக்கு போடுங்க கீழே கமெண்ட்டில், நான் கற்றுக்கிறேன். ப்ரீபயாட்டிக் ப்ரோபயாட்டிக் இது ரெண்டும் நம்ம கட்டை ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு உதவுறதுங்கிறா. இப்போ நம்ம 11th 8th 9th 10th 11th 12th பயாலஜிஸ்லலாம் ஒரு லெசனில் கூட இதெல்லாம் இருக்கும். ப்ரீபயாட்டிக்குங்கிறது டைரக்டாக நமக்கு உதவாட்டாலுமே ப்ரோபயாட்டிக்கில் அந்த ப்ரோபயாட்டிக்குங்கிற அந்த பாக்டீரியாக்கள் உயிர் வாழ்ந்து இந்த செரிமானத்துக்கு உதவுறதுக்கு அதுகளுக்கு உணவாக இந்த ப்ரீபயாட்டிக் தான் இருக்குது அப்படிங்கிறா. அப்போது ப்ரோபயாட்டிக் நம்ம வயிற்றில் இருக்கணும், நம்ம இன்டெஸ்டைனில் அங்கே இருக்கணும் அப்படின்னா அது உயிர் வாழறதுக்கு அதுக்கு உணவு வேணும்னா நம்ம ப்ரீபயாட்டிக்கை உள்ள தள்ளணும். ப்ரீபயாட்டிக் உணவு இருக்குன்னாலே அது பல்கி பெருகி பெருசாக வளரும் இல்லையா, வளரும் இல்லையா? அந்த மாதிரி வளர்றதுக்கு நம்ம பேலன்ஸ்டாக ப்ரீபயாட்டிக் ப்ரோபயாட்டிக் ரெண்டையும் கூட சாப்பிட்லாம். சில உணவுகளில் வந்து ரெண்டுமே இருக்குது, ப்ரீபயாட்டிக்கும் இருக்குது ப்ரோபயாட்டிக்கும் இருக்குங்கிறா. உதாரணத்துக்கு நம்ம அவல்லெல்லாம் உப்புமா பண்ணுவா தெரியுமோ, போகா உப்புமான்னு நீங்கள் யூடியூப்லலாம் பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் 2 உருளைக்கிழங்கு, வெங்காயம், நிலக்கடலை, கடலைப்பருப்பு எல்லாம் போட்டு தாளித்து ரொம்ப நல்லா இருக்கும் அது. இல்லை அவலை வெல்லம் கலந்து கொடுக்கறதும் உண்டு. அவலில் பாயசம் மாதிரி பண்ணியும் கொடுக்கலாம். அப்போ நம்ம அவல் வந்து எப்படி முடியும், எப்படி பாசிபிளோ அப்படி அந்த குழந்தைகளுக்கு பிடிச்ச விதத்தில் பண்ணி கொடுத்தா ஒன்று லைட் ஸ்நாக்ஸாக போயிடும் அது. அது நீங்கள் டின்னராக, லஞ்சாக, பிரேக்ஃபாஸ்டெல்லாம் கொடுக்க முடியாது, பசிச்சிடும் குழந்தைகளுக்கு. நம்ம மாதிரி பெரியவாளுக்கு டயட் பண்ணுறதுக்கு தான் நான் 4 பீஸ் 2 பீஸ் சாப்பிட்டு பேசாமல் இருக்க முடியும். குழந்தைகளுக்கெல்லாம் சீக்கிரம் பசிச்சிடும். ஆனால் அது கொடுங்கோ, சாயங்காலத்தில் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம், அவல் கொடுக்கலாம். தயிர் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது சாப்பிடணும். ஒரு கப்பு, ஒரு ஸ்பூன் இல்லை, ஒரு கப்பில் ஒரு கப்பு. அப்போது தயிர் எப்படி சாப்பிட்லான்னா, எக்ஸாம் டைம்ங்கிறதுனால உர குத்தி புளிக்கிறதுக்கு முன்னாடி அந்த கப்பில் அப்படியே அதுக்கு சர்க்கரை பிடிச்சா சர்க்கரை போட்டு, உப்பு பிடிச்சா உப்பு போட்டு, இல்லை அது மேலே ஏதாவது தூவி, அதெல்லாம் உங்களுக்கு டைம் எவ்வளோ இருக்குங்கிறத பொறுத்து இருக்குது. நிறைய டைம் இருந்ததுன்னா அது மேலே நல்லா இந்த சேவெல்லாம் விற்குமே அதெல்லாம் தூவி, இல்லைன்னா இந்த பூந்திலாம் விற்குமே அந்த தூவியில் மிக்சர் தூவி, அந்த மாதிரி நீங்கள் என்ன வேணால் பண்ணி கொடுக்கலாம் தயிரை உள்ள குழந்தைகள் சாப்பிட்றதுக்கு. இல்லை டைம் இல்லைன்னா அந்த வெறும் ஒரு கப் தயிர் அப்படியே கூட கொடுக்கலாம், பழக்கப்படுத்தலாம். தயிர் சாப்பிட்லாம். சாப்பிட்ற சாப்பாடில் நிறைய, அதாவது ப்ரீபயாட்டிக் ப்ரோபயாட்டிக் அப்படின்னா என்னென்னா, எதெல்லாம் புளிச்சு வருதோ அதெல்லாம் ப்ரோபயாட்டிக்குங்கிறா. இப்போ நீங்கள் வந்து ராகி முத்தை வந்து முத நாளே பண்ணி வச்சுட்டு, ராகி உருண்டையை முத நாளே பண்ணி வச்சுட்டு அதை தண்ணியில் போட்டு வச்சு அடுத்த நாள் கொடுத்தேன்னாக்கா அதில் வந்து ஈஸ்ட் ஃபார்ம் ஆகுது இல்லையா, இட்லி மாவு தோசை மாவுலலாம் ஃபார்ம் ஆகுது இல்லையா, அதெல்லாம் வந்து ப்ரோபயாட்டிக் அப்படிங்கிறா. ஸோ நமக்கு அதெல்லாம் வந்து உடம்புக்குள்ளே போகும்பொழுது நமக்கு டைஜஷன் பெட்டராக ஆறுது அப்படிங்கிறா. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல ப்ரீபயாட்டிக் ப்ரோபயாட்டிக் இருக்குது. இப்போலாம் இளநீர் குடித்தா ப்ரீபயாட்டிக், அது வந்து உள்ளே இருக்கிற ப்ரோபயாட்டிக்கு நல்ல உணவாக போய் சேர்றது. அதனால் இளநீர் குடித்தா டைஜஸ்ட் ஆகுதுங்கிறா. வாழைப்பழத்தில் நிறைய ப்ரீபயாட்டிக் இருக்குங்கிறா, ஆப்பிளில் இருக்குங்கிறா, மஞ்சளில் இருக்குங்கிறா. இந்த மாதிரி நீங்கள் எதை எடுத்த ஜிஞ்சரில் இருக்குது நிறைய. அதுதான் நான் இஞ்சி சாப்பிட்டா சீக்கிரம் ஜீரணம் ஆகிடுங்கிறா பற்றிலாம். அந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல நிறைய இடங்கள்ல நிறைய உணவு வகைகளில் நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தா உங்களுக்கே தெரியும். நீங்கள் வெஜ் சாப்பிட்டாலும் சரி, நான்வெஜ் சாப்பிட்டாலும் சரி, எந்த காய்கறி சாப்பிட்டாலும் சரி, காய்கறிகளில் பழங்களில் நிறைய இருக்குது. நீங்கள் நிறைய எடுத்துக்கும் பொழுது நார்ச்சத்து உள்ள உணவாக நீங்கள் எடுத்துக்கும் பொழுது அது இன்னும் நல்லது. மேடம் என் பையனுக்கும் என் பொண்ணுக்கு இதெல்லாம் இவ்வளோ நாள் சாப்பிட்டு பழக்கம் இல்லையே, நான் வந்து மேகி கொடுத்துட்டு பக்கத்தில் ஒரு கோக் தானே வைப்பேன், அதில் என்ன இருக்குன்னு சொல்லுங்கன்னா அதில் என்ன இருக்குன்னு நிஜமாக எனக்கு தெரியாது. அது என் கோவத்தில் சொல்லலை, நிஜமாக எனக்கு தெரியாது. நான் இத்தனை நாள் அதுதானே, அதாவது சிந்தட்டிக் ஃபுட்டு தான் நான் பழக்கியிருக்கேன். அப்போ அந்த குழந்தைகளுக்கு எக்ஸாம் டைமில் நான் வந்து ஹெல்தி ஃபுட்டுக்கு நான் மாற்றினா அதுக்கு என்ன ஆகும் அப்படின்னா அது டிப்ரெஷனுக்குள்ளே போயிடும். ஸோ நீங்கள் அதை கூடுமான வரைக்கும் அந்த பழக்கத்தை தடுக்கிறது தான் நல்லது. என் குழந்தைக்கு சில சில பேரண்ட்ஸ் நான் சொல்லி கேட்டிருக்கேன், ஒரு டீச்சரே நான் சொல்லி கேட்டிருக்கேன், 2 நாளைக்கு ஒரு தடவையாவது ஏதாவது ஒரு சிந்தட்டிக் ஃபுட்டை என் குழந்தை சாப்பிடலை அப்படின்னா அவன் அப்படியே ரெஸ்ட்லெஸ் ஆகிடுவான். அவன் அவனாக இருக்க மாட்டான், வீடு கலைபுரம் அப்படின்பா. என்ன ஆகும் அப்போ? அந்த அடிக்ஷனுக்கு யார் தள்ளி விட்டுருக்கா? நம்ம தான் தள்ளி விட்டுருக்கோம். ஓகே, ஸோ நம்ம சிந்தட்டிக் ஃபுட்டுனா என்னென்னா, உணவை பதப்படுத்துகிறேன் பதப்படுத்துகிறேன் பதப்படுத்துகிறேன்னு அதில் உள்ள சத்துக்கள் எல்லாம் உறிஞ்சி அதை ஒரு பிளாஸ்டிக்காக ஆக்கிறது தான் சிந்தட்டிக் ஃபுட். அந்த சிந்தட்டிக் ஃபுட்டும் நீங்கள் மார்க்கெட்டில் கிடைக்கிற நிறைய ஐட்டமில் வந்து அதில் கீழே குட்டி குட்டியாக நுணுக்கி எழுதியிருப்பான் பாருங்க, நீங்கள் அதில் பார்த்தேன்னா உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். ஐஸ்கிரீம்லலாம் கூட ஐஸ்கிரீம்னு எழுதியிருக்கிறது வேற, கோல்டு பெவரேஜஸ்ன்னு எழுதியிருக்கிறது வேற, ஃப்ரோசன் டெசர்ட்னு எழுதியிருக்கிறது வேறு. ஐஸ்கிரீமும் ஃப்ரோசன் டெசர்ட்டும் ஒன்றும் கிடையாது. நீங்கள் இதெல்லாம் படித்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் எல்லாம் தெரியும். பாருங்க நீங்கள். ஓகே, ஸோ உணவு வகைகளில் ஹெல்த்தியாக பார்த்துக்கோங்க. திடீர்னு புதுசாக ஒரு விஷயத்த ட்ரை பண்ண வேண்டாம். ஏன்னா அது குழந்தைக்கு திடீர்னு ஒத்துக்காமல் போகலாம். அதெல்லாம் சம்மர் ஹாலிடேஸில் ட்ரை பண்ணிக்கலாம். ஆச்சா, ராத்திரியில் திடீர்னு படிக்கும்போது குழந்தைகள் பசிக்கிறதுன்னு கேட்குறாளே, அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா, இப்போது ரசிகா இருந்தாலே அவள் வந்து 8th படிக்கும்போது NTSC exam எழுதினா. அப்போல்லாம் 8th இருந்தது NTSC exam. NTSC exam எழுதினா. அப்போ ராத்திரி 12, 12:30 மணிக்கு நான் தூங்கிட்டு இருப்பேன். பக்கத்தில் எழுப்பி, அம்மா எனக்கு பஜ்ஜி போட்டு தரியா அப்படிம்போ, அம்மா எனக்கு கேசரி பண்ணி தரியா அப்படிம்போ ஒரு நாளைக்கு. இல்லைன்னா அம்மா எனக்கு ஏதாவது வாய்க்கு சாப்பிடணும் போல் இருக்குது, நீ வந்து பக்கோடா போட்டு தரியா அப்படின்னு கேட்போம். அவள் நான் முன்னாடியே சண்டை போட்டுருவேன். 8:30 9 மணிக்குள்ளே என்ன வேணும்னு சொல்லு, அட்லீஸ்ட் அந்த இன்க்ரீடியன்ஸாவது நான் ரெடி பண்ணி வச்சுட்டு தூங்குவேன். நீ கேட்கும்போது அப்படியே போட்டு எடுத்து கொடுப்பேன். ராத்திரில எழுப்பி இதை பண்ணு அதை பண்ணுன்னு படுத்தப்படாது அப்படின்னு. அந்த மாதிரி குழந்தைகள் கேட்கும். படிக்கிற குழந்தைகள் 7, 7:30க்கு நம்ம ஆற்றுல நம்மளாம் சாப்பிடும்போது நம்மளோட சாப்பிட்றது 11 மணிக்கு மேலே அதுக்கு பசி வந்துடும். என்ன பண்ண முடியும், குழந்தைகள் தானே படிக்கிறது, எனர்ஜி ஸ்பெண்ட் பண்ணுறது, அப்போ பசிக்குமோ இல்லையோ. எப்போ பார்த்தாலும் பிஸ்கட் ஒன்றையே வச்சு சாப்பிடுன்னு சொல்ல முடியாது. அப்போது அந்த குழந்தைகளுக்கு நம்ம ஏதாவது பண்ணித்தரோம் இல்லையா? பண்ணித்தரும் பொழுது மிட் நைட்டில் ஏர்லி மார்னிங் 3, 3:30க்கு அந்த மாதிரிலாம் அந்த குழந்தைகள் சாப்பிடும்பொழுது சாப்பிட்றதுக்கு நம்ம ஏதாவது பண்ணி தரும் பொழுது நம்ம உபயோகிக்கிற எண்ணெய் நல்ல எண்ணெயா, பழைய எண்ணெய், காரல் பிடிச்ச எண்ணெயெல்லாம் இல்லாமல் நன்னா இருக்கா, அப்போ வந்து அது நல்லா வெந்திருக்கா, இதெல்லாம் நம்ம பார்த்து நம்ம குழந்தைகளுக்கு பண்ணி கொடுக்கணும். அப்போ தான் அந்த குழந்தைகளுக்கு அது சாப்பிட்டதுக்கப்புறம் ஹெல்த்தியாக ஆகும். இல்லைன்னா சாப்பிட்டதுக்கப்புறம் அதனால முடியல வயிற்ற பிடிச்சின்னு வாய் பிடிச்சின்னு கஷ்டப்படக்கூடாது. ஸோ உணவு உங்கள் வீட்டு கலாச்சாரம் அது என்ன உணவாக வேணால் இருக்கலாம். என்ன ரெண்டு விஷயம் நீங்கள் பார்த்துக்கணும், அதில் ப்ரீபயாட்டிக் இருக்கணும், ப்ரோபயாட்டிக் இருக்கணும், ஏதாவது ஒன்றாவது இருக்கணும் அதில். அப்போ அந்த குழந்தைக்கு அது நல்லது பண்ணும். எப்போ ஒரு குழந்தை கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் இருக்கோ அப்போ அது படிக்கிறதெல்லாம் தெளிவாக மூளையில் போய் உட்காரும். தெளிவாக மூளையில் போய் உட்கார்ற குழந்தை மற்ற குழந்தை 4 மணி நேரத்தில் படிக்கிறத இது 2 மணி நேரத்துலேயே படிக்கும். இப்போலேருந்து நம்ம சமைக்கிற சாப்பாடில் எது ப்ரீபயாட்டிக் எது ப்ரோபயாட்டிக்னு பார்க்க, ஓகே, பழையது கூட ரொம்ப நல்லது. ராத்திரி கொஞ்சம் சாதம் வடிச்சிட்டு அதில் தண்ணி விட்டுட்டு நீங்கள் அந்த பழையது தயிர் விட்டு வெங்காயம், சின்ன வெங்காயமோ இல்லை அந்த குழந்தைக்கு என்ன எக்ஸ்ட்ராவாக தொட்டுக்கிறதுக்கு பிடிக்குமோ அதெல்லாம் பண்ணி போட்டு கொடுத்தேன்னா ரொம்ப பிடிக்கும். அது தூங்கிடுமே மேடம், அந்த பழையது சாப்பிட்டான்னா தூங்குற அளவுக்கு கொடுக்காதீங்க, சாப்பிட்ற அளவுக்கு கொடுக்கும்.
All the best. நாளைக்கு சப்ஜெக்ட் வைஸ் பேசலாம், லாங்குவேஜஸ் பற்றி பேசலாம் எக்ஸாம் டிப்ஸில். Have a good day. நமஸ்காரம்.